Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். முட்டை வெங்காய பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடாக இருந்தால் ஆயில் சேர்த்தி கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா 5, பச்சை மிளகா 4, அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து 4 பெரிய வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டால் போதுங்க. அப்போ தான் இந்த பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா கடிப்படும் போது சூப்பராக இருக்குங்க. 4 வெங்காயத்துக்கு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அந்த முட்டையோட அந்த கவுச்சி வாசனை வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நான் வந்து 4 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேங்க. அது வந்து அப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு வெங்காயம். இந்த டைமில் வந்து முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றி விட்டு கொஞ்சம் நேரம் ஆன வாட்டி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லா விதமான குழம்புக்கோ ரைஸ்க்கோ எல்லாத்துக்குமே செட் ஆகும். எந்த ஒரு வீட்டில் எந்த ஒரு காயும் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம இந்த முட்டை 2 இருந்தால் கூட போதுங்க. இந்த மாதிரி வந்து சைடிஷ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் சொல்கிறேன் பிகினர்ஸ்க்காக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் பொடிசாக வேணும் அப்படின்னா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது பொடி பொடியாக வரும். நான் வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் உருண்டை உருண்டையாக பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதனால் நான் மெதுவாக கலந்து விட்டுட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.